Hi friends, welcome to Mysimplediary channel. மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு க்ரைம் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இந்த க்ரைம் ஸ்டோரியில் யார் அந்த கொலைகாரன் அப்படின்னு சொல்லி என்னோட சேர்ந்து நீங்களும் கண்டுபிடிக்க போகிறீங்க. மிதுன் அப்படின்ற ஒரு டிடெக்டிவ் இருக்காங்க. அந்த டிடெக்டிவ் ஒரு பார்ட்டியில் கலந்துக்கிறாங்க. அதில் 4 பேர் சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணி பார்ட்டி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நாலு பேரில் ஒருத்தர் வந்து மறுநாள் வந்து மர்டர் ஆயிடுறாங்க. ஓகே, ஸ்டோரி கண்டினியூவாக பாருங்கள். நான் சொல்கிற ஸ்டோரியை கவனமாக கேளுங்க. கடைசியில் யார் அந்த மர்டர் பண்ண நபர்னு டிடெக்டிவோட சேர்ந்து நீங்களும் அதை ஆன்சரை கெஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? மறுநாள் அந்த பார்ட்டி முடிஞ்சதும் மிதுன் தூங்க போயிட்டாரு. தூங்கி அவங்களுக்கு கால் வருது மறுநாள் காலையில், அந்த 4 நபர்களில் ஒரு நபர் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. இறந்த நபர் யார்? 3 நபர்களில் உள்ள ஒருத்தங்க தான் கொலை பண்ணியிருக்காங்க. அது யாருன்னு சொல்லி அந்த டிடெக்டிவோட சேர்ந்து நாமளும் அந்த வேலையை செய்வோம். ஓகேங்களா? ரூமை போய் பார்த்தீங்கன்னா ரூம் ஃபுல்லாக குழஞ்சிருக்கு, அங்கங்கே பிளட் கரை இருக்குது, அந்த மாதிரியான இருக்குது. அதெல்லாம் டிடெக்டிவ் நோட் பண்ணிவிட்டு இந்த 3 நபர்களையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. 3 நபர்களுமே ஒருத்தர் காலில் அடிபட்டிருக்கு, ஒருத்தருக்கு கையில் அடிபட்டிருக்கு, ஒருத்தருக்கு தலையில் அடிபட்டிருக்கு. இது ஏவா, அதாவது நம்பர் 1ஆ, நம்பர் 2வா, நம்பர் 3யான்னு சொல்லி யார் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். Time starts now. Okay, உங்களுக்கான டைம் முடிஞ்சிச்சு. மறக்காமல் ஆன்சரை கமெண்டில் பின் பண்ணுங்க. அதற்கான காரணத்தையும் சொல்லுங்கள்.